Praise the Lord. இன்று தவக்காலம் ஏழாம் நாள். இன்றைய வாசகம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்னில் ஆண்டவர் கூறுவதை நான் உங்களுக்கு சுருக்கமாக வாசிக்கிறேன். மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வந்து நிலத்தை நனைத்து விளைச்சலை கொடுப்பது போல என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை என்கிறார் நம் ஆண்டவராகிய கடவுள். ஆண்டவரிடமிருந்து இறங்கி வந்த வெற்றிகரமான வெறுமையாய் திரும்பாத வார்த்தை தான் இயேசு நமக்கு கற்றுத்தந்த ஜெபம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்கிற ஜெபம். இது இரண்டு பகுதியாக இருக்கிறது. முதல் பகுதி கடவுளை புகழ்தல், இரண்டாவது பகுதி நாம் நமக்காக ஜெபிப்பது. இதில் உணவுக்காக, மன்னிப்பிற்காக, பாதுகாப்பிற்காக, விடுதலைக்காக ஜெபிக்கின்றோம். இதில் மன்னிப்பின் பகுதி மிக முக்கியமானதாக இருக்கிறது. உணவு, பாதுகாப்பு, விடுதலை இவைகள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்போது மன்னிப்பை மட்டும் மிக அதிகமானோர் ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள்வதில்லை. உண்மையாகவே மன்னிப்பு மிகச்சிறந்த ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதனால தான் சிலுவையில் தொங்கும்போது மன்னிப்பின் ஆசீரை முதன் முதலில் நமக்கு வழங்குகிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமது விளைச்சல் முழுமையாக இருக்க வேண்டும் என்பது கடவுளின் விருப்பம். பலரின் உள்ளத்தில் மன்னிப்பின் விதை பகைமை என்னும் பாத்திரத்தால் மூடி வைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று கூறுகிறார். நமக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை மன்னிக்கும் போது கடவுளுக்கு எதிராக நாம் செய்த குற்றங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார். அன்றாட உணவு நம் உடலையும் மன்னிப்பு நம் ஆன்மாவையும் பலப்படுத்துகிறது. கடவுள் நம்மை சோதனைகளுக்கு உட்படுத்த விரும்புவதில்லை. அவருக்கு தெரியும் நாம் யோபு இல்லை என்று. ஆனால் நாமே சோதனைகளை உருவாக்கி கொண்டு அதன் வேதனை தாங்காமல், ஆண்டவரே எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும் என்று ஜெபிக்கிறோம். என் மக்களுக்கு ஜெபிக்க கூட தெரியாது, நானே அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லி தந்த ஜெபம்தான் இந்த ஜெபம். ஆனால் நாம் யாரோ யாரோ எழுதி கொடுத்த ஜெபத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். இந்த ஜெபத்தை தினசரி சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து தடவையாவது சொல்லுங்கள். உங்கள் உள்ளம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று புதிய வடிவம் பெறும். அது கிறிஸ்துவின் மனநிலையாக இருக்கும். அப்போது ஆசீர்வாதத்தின் கூடாரமாக உங்கள் உள்ளமும் இல்லமும் இருக்கும். Praise the Lord.